YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது மிருகசீரிஷம். அதாவது மிருகசீரிஷம் ரிஷப ராசியில் இரண்டு பாதங்களும் மிதுன ராசியில் இரண்டு பாதங்களும் கொண்டது. நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோபம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள். இந்த நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். நார்மலாகவே நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்ல குணங்கள் நிறைவாக இருக்கும். அன்பு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக காட்டக்கூடிய நபர்கள். ஆனால் அவங்க வெளி தோற்றத்தில் அன்பு காட்டுறதெல்லாம் ப்ரொஜெக்ட் ஆகவே ஆகாது. எப்படியெல்லாம் அவங்கள காமிச்சிப்பாங்கன்னா, ரொம்ப கோபமான ஒரு ஆள், ரொம்ப கருக்கான ஒரு ஆ ஒரு ஆள், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய குணாதிசயங்களே வெளி உலகத்துக்கு தெரியும். அது இன்டர்னலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க, அதாவது அன்பாக கேட்டால் எல்லாத்தையுமே அப்படியே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நபர்கள் தான், மெல்ட் ஆகக்கூடிய நபர்கள் தான். இவங்க கோவத்தை காட்டுற ஒரே காரணத்தினால இவங்களுக்கு பெரிய அளவில் நல்ல பேர்கள்லாம் கிடைக்கிறதே கிடையாது. என்ன உழைச்சாலும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் மாடு மாதிரி உழைச்சாலும் நல்ல பேர் கிடைக்கலன்னு. நீங்கள் உழைப்பீங்க, எல்லாத்தையுமே செய்வீங்க, இன்னும் முகத்தை கொஞ்சம் கோவமாக வச்சுக்கிட்டே உழைப்பீங்க. அந்த இடத்துல அந்த கோவம் வந்து இந்த உழைப்பு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடும். இது மட்டும்தான் உங்களுடைய பெரிய மைனஸ். பணிவு அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சமாக வளர்த்துக்க ஆரம்பிங்க. அது உங்களுக்கு உள்ளே இருக்கும், வெளியே நீங்கள் காட்ட மாட்டீங்க. இதை காட்ட ஆரம்பித்தா மட்டும்தான் பல விஷயங்களில் உங்களை நீங்கள் ஜெயிச்சு கொண்டு வர முடியும். அதில் நட்சத்திர தோஷம்னு வேறு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்மளோட உழைப்பை இன்னொருத்தங்க திருடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். நிதானம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு செகண்ட் யோசிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வார்த்தையை விடும்பொழுது யாருக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் போயிடும். ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள், இதுதான் இவங்களோட பெரிய பிரச்சனையே. நீங்கள் நேர்மையாக இருக்கீங்கன்றதுனால ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்த்தா எப்படி? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? அதனால் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. இதை செஞ்சாலே போதுமானது. வருடம் முழுக்க, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கிடையாது, எல்லா வருடமும் நமக்கு இனிப்பான வருடமாகவே இருக்கும். இப்போ நம்ம இந்த கோச்சாரத்தை பற்றி பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிதுன ராசியிலேயே வந்து நமக்கு குரு இருக்கார். குரு அதிசாரம் போயிருக்கிற பட்சத்தில் சில சில வருமானங்கள்லாம் கண்டிப்பான முறையில் வந்தே இருக்கும். இப்போது ரெண்டு ராசியிலையுமே நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால முன்னாடி சொன்ன நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய பலன்கள் சிலது உங்களுக்குமே கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது முதல் இரண்டு பாதங்களுக்கு ரோஹிணிக்கெல்லாம் சொன்ன மாதிரியான பலன்கள் தான் கொஞ்சம் அந்த சாராம்சத்தோடு கிடைக்கும். மிதுனத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பாதங்கள் மெஜாரிட்டியே அதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ராசியில் குரு உட்காந்துட்டு பெரிய பலன்கள் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு யோசிப்பீங்க. இதற்கான ஒரு பதிலை வந்து நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நட்சத்திர தோஷத்தில் இருக்கிற பிரச்சனையை பேசுவோம் இல்லையா, அப்போ அதுக்கான பதிலை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய கட்டத்தை எடுத்துக்கோங்க, பிறப்பு கட்டத்தை எடுத்துக்கிட்டு உங்கள் நட்சத்திர வாரியாக எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு. இப்போது வந்து மிதுனத்தில் ஒரு குருவே உங்களுக்கு அமர்ந்திருக்கு, இல்லைனாக்கா அங்கே லக்னம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லபடியாக நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு அங்கே சுக்கிரன் இருக்குன்னா குரு சுக்கிரனோட சேர்க்கை கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண ரீதியான விஷயங்கள்லையும் கொஞ்சம் மேன்மை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து குருவோட பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு வந்து நமக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்குது. பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இவங்க குழந்தைக்காக காத்திருக்கிறாங்க அப்படின்னா குழந்தை பிறப்பு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லும்பொழுதே ஒரு வீடு வாசல் வாங்கணும், இல்லை நகை நட்டு சேர்க்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்குன்னா கண்டிப்பான முறையில் உங்களால் வாங்க முடியும். அதற்கான சூழ்நிலைகளும் கடவுளே அமைச்சு கொடுப்பார். அடுத்து ஏழாவது வீடு. ஏழாம் வீடுன்றது குருவுடைய சொந்த வீடு. தனுசு ராசியை பார்க்குறாரு. இந்த தனுசு ராசியை குரு பார்க்கும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய அதாவது கலத்திர ஸ்தானம் அப்படின்ற காரணத்தினால வாழ்க்கை துணைவரோட முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வேலைக்கு போய் அவங்க சம்பாதித்து உங்களுக்கு கொடுக்கறது, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையோட சப்போர்ட்ன்றது ஃபுல்லாக கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகளில் பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உடனே ஒன்று சேர்றதுக்கு உண்டான சூழ்நிலையை குருவுடைய பார்வை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். டிவோர்ஸ்க்குன்னு போயிருந்தாலுமே கூட குரு வந்து சுபர் அப்படிங்கிறதுனால இவரோட பார்வை வந்து என்ன பண்ணுன்னா திரும்பவும் ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் பார்வை. ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஸ்தானத்தில் குருவோட பார்வை விடுறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் தங்கு தடையில்லாமல் வரத்துக்குண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு பித்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களோட உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயத்தில் பாக பிரிவினைக்காக காத்திருக்கும், அதில் ஏதோ சிக்கல்கள் இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கு, நமக்கு வருமா வராதா அப்படின்னே தெரியல அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்குமே திடீர்னு அதிர்ஷ்டம் போல் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து எல்லாருமே உடன்பட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க இல்லையா? அப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ குருவுடைய பார்வை உங்களுக்கு பலவிதமான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னுமே ராசியில் உட்கார்ந்த குரு பெருசாக எனக்கு உதவி பண்ணவே இல்லை, ஒருவேளை குரு பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணிங்கன்னா ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். குடும்பஸ்தானம் தனஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வீட்டில் வந்து உட்கார்றார். அதுவும் உச்சமாக உட்கார்றார். அப்போ தான் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். பணவிதமான, அதாவது பண ரீதியான விஷயங்களுக்கு பலவிதமான ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் திடீர்னு ஒரு பெரிய விஷயம் கிடைக்கணும், நமக்கு இந்த லக்கு கிடைச்சதுன்னா நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் சரியான தீர்வு வரக்கூடிய காலமும் இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு வருஷமாக தான் இருக்க போகுது.
அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் உட்காந்துருக்கு. பத்தாம் வீட்டு சனி அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் பலவிதமான ஏற்றம் இறக்கம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கோம். இது வந்துடும் அப்படின்னு ஒரு பிளான் ஒன்று போடுவோம். ஆயிரம் ரூபா வந்துடும் நம்ம பிளான் பண்ணோம்னா அதில் ஒரு இரநூறுவா சாப்பிட்டுட்டு எட்நூறுரூவா தான் வரும். ஆனால் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு ஒரு ஷெட்யூல்டு வச்சுருப்போம். இப்படி தான் வந்து ஃபேமிலி ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். சனின்னு சொன்னாலே அவர் வந்து டிகாஷன் வடிகட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டிக்கிட்டே இருப்பார். இது வந்து அந்த கிரகத்துடைய சாராம்சம். அதை நினச்சி பெருசாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து குருவோட பார்வை வந்து நமக்கு அடுத்து குரு பயிற்சிக்கு அப்புறமா கிடைக்கிற பட்சத்தில் இன்னுமே தொழில் ரீதியான முன்னேற்றம்ன்றது ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. ஸோ கர்மஸ்தானத்தில் சனி இருக்கிறத நினச்சி ரொம்பெல்லாம் பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பலவிதமான நன்மைகளையும் செஞ்சே தீரும். சனியோட பார்வை வந்து நமக்கு விரயஸ்தானமான பன்னெண்டாம் வீட்டில் விழுது. பன்னெண்டாம் வீட்டில் விழுது. சிலருக்கு வந்து அது ராசியில் விழுற மாதிரியும் இருக்கும். ஏன்னா முதல் இரண்டு பாதங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கும் மன அழுத்தம் வந்து வந்து போகும். ஏதாவது பிளான் பண்ணுறோம், பிளான் பண்ணுற மாதிரி நடக்கலை, டெய்லி போகிறோம் வரோம், ஒரு விஷயத்தை சாதிக்கலாம்னா முடியவே இல்லை அப்படின்னு யோசிப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஹையர் போஸ்டிங்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த போஸ்டிங்லேயும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் அதிகாரிகளோட ஒரு ஒத்துமையே இருக்காது. உங்களுக்கு மூத்தவங்க அதிகாரிங்க அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசான் ரூபத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களோட உங்களுக்கு ஒத்து போகாது. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கரெக்டான அட்வைஸ் என்னென்னா, அதிகபட்சமான பணிவை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இந்த பணிவுன்றதை நீங்கள் வளர்த்தீங்கன்னா சனியோட தாக்கத்திலேருந்து உங்களை அப்படியே காப்பாற்றிக்கலாம். டெய்லி வந்து கடவுளுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. அந்த பூஜை அறையில் போய் உட்கார்றதோ இல்லை சுவாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து எந்த வேண்டுதலுமே வேண்டாம், கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுத்தே தீரும். நெகட்டிவ்லேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிடும். இந்த ஒரு விஷயமே போதுமானது. அடுத்து சனியுடைய ஏழாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீடு. நான்காம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் நமக்கு வந்து இந்த பார்வை விழும்போது என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக எளிமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எது பண்ணாலும் லக்ஸுரியாக பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ண முடியாது. அதில் ஒரு சிக்கனத்தை பண்ணணும். நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், உடனே வேறு ஏதாவது ஒரு விசேஷம் வந்துடும், அதுக்காக இதை எடுத்து வச்சிடலாம், இதுக்காக அதை எடுத்து வச்சிடலாம்னு சொல்லி பட்ஜெட் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்படி பட்ஜெட் பிரியறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு செலவு, புது புது செலவு வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதிகபட்சமாக பிரயாணம் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். ஆனாலும் நமக்கு கிடைக்க வேண்டியது எல்லாத்தையும் நம்மளாக இழுத்து பிடிச்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா குருவோட பார்வையும் கிடைக்குது இல்லையா? அதனால் பிரச்சனைகள் பெருசாக எதுவுமே இல்லை. நீங்கள் உங்களை கரெக்டாக பார்த்துக்கிற பட்சத்தில் உங்களை வந்து எந்த பிரச்சனையுமே நெருங்கவே முடியாது. அது மட்டும்தான் சனியோட தாக்கங்கள். மற்றபடி சனியால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து ஒன்பதாம் வீடான பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கு. இந்த இடத்துல உட்காந்துருக்க ராகு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பித்ருஸ்தானம்னு சொல்லும்பொழுது அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அப்பாவுக்கும் நமக்குமே சின்ன சின்ன விரோதங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அடிக்கடி விரோதம் நார்மல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதாவது குருவோட பார்வை இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் பேசிப்போம். ஆனாலும் ராகு என்ன பண்ணுன்னா உறவினர்களை வெட்டி விடுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அடிக்கடி ஒரு கலகம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம சொன்னது சொல்லாதது போய் அவங்க காதில் விழும்பொழுது நம்ம நல்லதாக சொல்லுவோம், அவங்கக்கிட்ட போய் சேரும்போது அது நெகட்டிவாக போய் காதில் விழும். ஸோ செய்யாத தப்புக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை ராகு பண்ணிக்கிட்டே இருக்கும். மற்றபடி பொருள் காரகத்துவங்கள்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடிய ராகு, உயிர் காரகத்துவம் அப்படின்னு சொல்லும்பொழுது செல்ஃபாக நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகள் வந்தால் மன அழுத்தம் நமக்கு வருமோ அதை செய்யக்கூடியது தான் ராகு. அதனால் கொஞ்சம் கோர முகத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். கோர முகம்னா மனித முகமற்ற நரசிம்மர் மாதிரி, ஹனுமன் மாதிரி, வராகி மாதிரி, இந்த மாதிரி மனித முகமற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணும்பொழுது ராகுவுடைய தாக்கத்திலேருந்து உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ராகு வந்து டைரெக்டாக மிதுன ராசியை பார்க்குது இல்லையா, இந்த பார்வை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கும்பொழுது சந்திரன் ராகு, சந்திரனை தான் வந்து பார்த்திங்கன்னா ராகு கிரகணம் செய்யக்கூடியது. அப்படி பார்க்கும்பொழுது மனசு ஒரு நிலைப்படாது. ஆல்ரெடி நம்ம கோவக்காரங்கன்னு பேர் எடுத்தவங்க, ராகு வேற பார்க்குது, மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. நைட்டு ஒரு டிசிஷன் எடுப்போம், காலையில் அதை மாற்றிக்குவோம், அடிக்கடி மனமாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து போகும். அதுக்கு தான் தியானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். தியானம் பண்ணும்போது என்ன ஆகும்னா ராகு கொஞ்சம் ஆஃப் ஆயிரும், இவங்க தூங்குறாங்க அப்படின்னு நினச்சி. ராகுவை ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. அதனால் நம்ம இந்த கோ மனித முகமற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணும்பொழுதும் நமக்கு பிரச்சனைகள் வராமல் நம்மளை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். எப்பயுமே ஆன்மீகத்தை கொஞ்சம் வளர்க்கும் பொழுது இந்த நெகட்டிவான கிரகங்கள் ஆஃப் ஆயிரும். இதில் இது மூலமாக தான் இவங்களை நம்ம ஆஃப் பண்ண முடியும். அடுத்து ராகு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டையும் பார்க்குது. ஸோ இந்த ஐந்தாம் வீட்டை ராகு பார்க்கும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திர பாக்கியத்தில் ஆல்ரெடி குரு பார்வை விடுறதுனால கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் தடை பண்ணி கொஞ்சம் லேட் பண்ணி விடும். அதாவது கிடைக்க போகுது, ஒரு பத்து மாதத்துக்குள்ளே நமக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு ஒரு முடிவு எடுத்து வச்சுருப்போம். கரெக்டாக இந்த ராகுவோட தாக்கம் என்ன பண்ணுன்னா பத்து மாதம்ன்றது ஒரு ஒன்றரை வருஷமாக எடுத்து கொடுத்துரும். எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு மாதம் அதை எடுத்துக்கும். இதுதான் ராகு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ராகு கேதுன்ற நெகட்டிவான கிரகங்கள் நமக்கு பார்க்கும் பொழுது வரக்கூடிய விஷயங்களில் தான் உயிர்காரகத்துவம், குழந்தையெல்லாம் நமக்கு உயிர்காரகத்துவம் இல்லையா, செல்ஃபோன் நமக்கு வந்து நம்ம உடல் உபாதைகள் இது எல்லாமே வந்து உயிர்காரகத்துவம். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தடை பண்ணி கொடுத்துட்டு பொருள் ரீதியான விஷயங்களை அதிகப்படியாக கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை கொண்டது தான் இந்த ராகு. ஸோ இந்த புத்திர பாக்கியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும், இல்லை மருந்து மாத்திரைகள் அதிகமாக எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் வீடு வாசல் கட்டணும், பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். திடீர் அதிர்ஷ்டங்கள், டக்கு டக்குன்னு ஒரு லக்கு வரும்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு கிளைண்ட் வந்தாங்க, திடீர்னு வந்து ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட வந்து பெரிய அமௌண்ட் நமக்கு வந்தது, ஒரு ப்ராஜெக்டை நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா. அப்படியான சூழ்நிலைலாம் கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் உட்காந்துருக்கு. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். கூட பிறந்தவங்களுடைய ஒற்றுமை மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ கண்டிப்பான முறையில் ஒற்றுமையாக இருப்பாங்க. இப்போ எல்லாருமே தூர தூரமாக இருக்கிறதுனால பெரிய அளவு ஒற்றுமையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மன ரீதியான ஒற்றுமைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அடுத்து தைரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் கண்டிப்பான முறையில் இருக்கும். அதை என்னால் பண்ண முடியும், எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தனிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது நிச்சயம் வந்தே தீரும். அதுவும் செவ்வாய் அம்சம் அப்படிங்கிறதுனால எதுவாக இருந்தாலும் ஒரு கர்ஜனையோடு நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போல்டாக இறங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதை ஃபேஸ் பண்ணியும் சாதிக்கவும் செய்யக்கூடிய தன்மை கேது உங்களுக்கு கொடுத்துரும். ஞானம் ஜாஸ்தியாக இருக்கும், அதாவது அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். நுட்பமான புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதுவும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு அரசாளும் யோகத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அரசாளும் யோகம் சிலருக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்தே தீரும். நிதானமாக இருந்தீங்கன்னா பல நல்ல விஷயங்கள் உங்களை அப்ரோச் பண்ணத்தான் போகுது. அடுத்து கேதுவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துலையும் விழுது. இது அதாவது முதல் இரண்டு பாதங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்துலேயும், கடைசி இரண்டு பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லெவன்த்து பிளேஸ்லேயும் விழும். ஸோ இது வந்து லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? லாபஸ்தானத்தில் வந்து கேதுவோட பார்வை விழுறது நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களும் சேர்த்து தான் கொடுக்கும். அது லாபம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பண ரீதியான லாபத்தை எடுத்து கொடுக்காது. அதிகபட்சமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீகமாக எங்கேயாவது வெளியூர் போகிறது, நிறைய நபர்களை மீட் பண்ணி பேசுகிறது, அதிகமாக பேசுகிறது, நம்ம பணத்தை கொஞ்சம் விரயம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் அது லாபஸ்தானத்தில் உட்காந்து பண்ணும். ஸோ நார்மலாக மற்ற கிரகங்கள் லாபஸ்தானத்தில் வந்தால் நமக்கு பணம் வரும்னு சொல்லுவோம். கேது லாபஸ்தானத்தை பார்த்ததுன்னா கொஞ்சம் செலவினங்கள் வரும். சுற்றுலா மாதிரியான விஷயங்கள், ஆன்மீகமான சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கோவில்களுக்கு போகிறதுக்கு உண்டான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் தெரியாமல் போச்சு, இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தையும் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். அடுத்து கேது வந்து உங்களுடைய களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீட்டை பார்க்கும். ஏழாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் பார்ட்னர்களோட சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அதுக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பார்த்து தேர்ந்தெடுக்கணும் பார்ட்னர்ஸை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அதிபதியாக கொண்ட ஒரு நட்சத்திரக்காரர்கள், அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கவங்க கொஞ்சம் சாஃப்டான நேச்சர் இருக்கவங்களாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் நமக்கு நார்மலாக போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களும் வந்து இந்த சூரியன் சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப கிளாஷ் ஆக மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியாக நீங்கள் பார்ட்னர்ஸை தேர்ந்தெடுங்க. அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் ஒரு ஹாய் பாய்ன்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. நல்ல தொழில் செஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு வாய்ப்புகள் வரத்துக்கு உண்டான நல்ல, அதாவது ஒரு நல்ல தருணமும் இருக்குது. புது புது வாய்ப்புன்றது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கேது ஏழாவது வீட்டை பார்த்தா சிலரோட கணிப்பில் என்ன சொல்லுவாங்கன்னா விரக்திகள்லாம் நிறைய போகும், அடிக்கடி வந்து அவங்களுக்குள்ள விரிசல்கள்லாம் வரும் அப்படின்வாங்க. அது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அந்த விரிசல்கள் உடனே சேர்ற மாதிரியான விரிசல்களாக தான் இருக்கும். இது குடும்பத்தில் எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடியது தான். அதுக்கும் கேதுக்கும் சம்மந்தம் இல்லை. ராகு கேது ஏழில் பார்த்தாவே கணவன் மனைவி ஒற்றுமைன்றது ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டாக இருக்கும். அதனால் அதை பற்றி எந்த ஒரு நெகட்டிவான கருத்தும் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தோஷம் பற்றி சொல்வேன் இல்லையா, அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்ன ஒரு நட்சத்திரம், அதாவது இந்த மிருகசீரிஷத்துக்கு தோஷப்படக்கூடிய ஒரு கிரகம் குருவான கிரகம் தான். குரு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குரு தோஷம் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை ஈடுபடுத்தி கொடுக்கும்னா, நமக்கு கற்றுக் கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நமக்கு ஒரு கிளாஷ்லேயே போகும். அவங்களுக்கும் நமக்கும் ஒரு கான்வர்சேஷன், ஏதோ ஒரு பேட் கான்வர்சேஷன் தான் போகும். நல்லா அதை நம்ம என்னமோ நம்ம இடத்துல இருந்து ரொம்ப அர்ப்பணிப்போடு செஞ்சால் கூட அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. ஏதோ ஒரு காரணத்தில் நம்மக்கிட்ட ஒரு கான்ஃப்ளிக்ட் போயிட்டே இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஆனால் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான தன்மையும் இருக்காது. ஏதோ தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள் வருது, அதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆனால் நான் லைஃப்பில் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் நம்ம கற்பனையிலேயே போய்கிட்டு இருப்போம். ஆனால் அது வராததுக்கு காரணம் என்னென்னா குரு தோஷம் அப்படின்றது தனக்குத்தானே தோஷம். குருன்னு சொல்லக்கூடியது ஜாதகர். ஜாதகர் தான் ஆண். ஆண் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜாதகர், பெண்ணாக இருக்க பட்சத்தில் சுக்கிரன்னு சொல்லுவோம். ஸோ ஆண்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே வந்து வேலை செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு தோஷம்னா தனக்கு தானே தோஷம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா நம்ம தான் எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காம போகிறதுக்கும் பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. இதை ஒத்துக்க முடியலனாலும் அதுதான் நிஜம். நம்ம அந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லும். ஆனால் நீங்கள் டிக்ளேர் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் செவ்வாயோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விட்டு கொடுக்க மாட்டோம். நம்ம கிரீடம் கீழே விழ நம்ம ஒத்துக்கவே மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ பிரச்சனைகளுக்கு பிள்ளையார் சுழி போடுறது நீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதிலிருந்து பிரச்சனை எதுவும் வராமல் உங்களை காப்பாற்றிக்க என்ன செய்யலாம்? நமக்கு நல்லது நடக்கிறது இல்லை, நமக்கு எல்லா பிரச்சனையுமே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது தொடர்கதையாக. நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் வருது. இதை மாற்றிக்கிறதுக்கு எல்லா டைம்லும் சொல்கிற ஒரே விஷயந்தான், மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள். அதாவது மஞ்சளை வந்து ஒரு சின்ன சிட்டிகை போட்டு தண்ணியில் குழப்பி நெத்தியில் வச்சுக்கோங்க. இது பலவிதமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும், குரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஒரு நாள் பண்ணால் போதுமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்ம பிறக்கும்போதே இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், ஒரு வாரம் கழித்து நட்சத்திரம் மாறப்போகுதா? கிடையவே கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. என்றைக்காவது மறந்துட்டால் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. முக்கியமான நேரங்களில் கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. மஞ்சள் கலரில் நீங்கள் ட்ரெஸ் ஏதாவது எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் இருக்கிற மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை வேறு ஏதோ கலர் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நுனியில் மஞ்சள் வச்சுட்டாவது போங்க ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தால். அந்த மாதிரிலாம் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும், தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் வராமல் இருக்கும். இதுக்காக நீங்கள் வழிபட வேண்டியது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு குரு வழிபாடு வேணும். குருனா தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம். ஆன்மீக குருவாக இருக்கக்கூடியவங்க ராகவேந்திரர் வழிபாடு, உங்கள் நட்சத்திரத்திலேயே பிறந்தவங்க. ஸோ இந்த வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். வியாழக்கிழமைகளை பண்ணுங்கள். அட்சதை வைத்து அதை தலையில் போட்டுக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. விழுந்து வணங்குங்க. வீட்டுக்கு பெரியவங்க வந்தாலோ உங்களை விட வயசில் பெரியவங்கன்னா அவங்கக்கிட்ட ஆசிர்வாதம் வாங்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இந்த விழுந்து வணங்குறது அப்படின்றது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் வந்து பரிகாரத்தில் இருக்கக்கூடியது சூக்ஷமமான பரிகாரங்கள் தான். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக போகிறது கண்டிப்பாக கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து இதுக்காக ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது புஷ்பராகம் மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த புஷ்பராகம் மோதிரம் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் உலோகத்தில் தங்கமே வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கு உண்டான உலோகம் தான். அதனால் வெறும் பிளெயினாக ஒரு தங்க மோதிரம் போட்டாலுமே உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆள்காட்டி விரலில் போட்டுக்கோங்க. ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் இடது கையில் போட்டுக்கோங்க, பெண்களாக இருந்தால் வலது கையில் போட்டுக்கோங்க. நான் மாற்றி சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணும், ஆனால் இப்படி போட்டிங்கன்னா அதுக்கான பலன்கள் இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த விரலில் போட்டாலும் பரவாயில்ல, உங்கள் உடலை வந்து ஒரு தங்கமோ அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் வச்ச மோதிரமோ போட்டுக்கும் பொழுது நிறைய பலன்கள் அப்படின்றது ஈர்த்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக முறையில் உங்களுக்கு குருதோஷம் நிவர்த்தி ஆகிறத உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மூலமாக நீங்கள் உணர முடியும். வருடம் முழுவதும் என்ன வழிபாடு நான் தொடர்ந்து பண்ணால் எனக்கு பிரச்சனைகள் இல்லாமல் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு. அந்த அம்மன் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளாக இருந்தீங்கன்னா அந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நாட்களில் போயிட்டு அம்மனை பார்க்க உங்களுக்கு பல விஷயங்கள் கண்டிப்பாக நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்கும். நெகட்டிவ் உங்களை டச் பண்ணாது. ஏன்னா சந்திரனை வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் நம்மளோட எண்ணம் ரொம்ப சீராக இருக்கிறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.